அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Ponnalagu. இஷ்ட தெய்வ பாட்டு படிக்கிறேன். ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜனனி. ஒரு மான் மழுவும் சிறு கூன் பிறையும் சடைவார் குழலும் விடைவாகனமும், சடைவார் குழலும் விடைவாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேசத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே, நின்ற நாயகியே இடபாகத்திலே, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் ஷண்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும், ஷண்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும் அஷ்டயோகங்களும் நவயாகங்களும் தொழும் பூங்கழலே மலைமாமகளே, தொழும் பூங்கழலே மலைமாமகளே, அலைமாமகள் நீ கலைமாமகள் நீ, அலைமாமகள் நீ கலைமாமகள் நீ, அலைமாமகள் நீ கலைமாமகள் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. சொர்ணரேகையுடன் சுயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, பல ஸ்தோத்திரங்கள் தர்மசாஸ்திரங்கள் பணிந்தேத்துவதும் மணி நேத்திரங்கள் பணிந்தேத்துவதும் மணி நேத்திரங்கள். சக்தி பீடமும் நீ, சக்தி பீடமும் நீ, சர்வமோக்ஷமும் நீ. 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 ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ. ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ. ஜனனி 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 ஜகம் நீ அகம் நீ. நன்றி.